தமிழ் கூறும் தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளரா அப்படின்னா, தமிழகத்தில் பாலியல் வன்முறை நடந்துட்டு இருக்குல்ல, அந்த பாலியல் வன்முறையை முடிவு கொண்டு வருவதற்காக நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தை தீர்வாக நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கேன். பாலியல் வன்முறை நடக்காமல் இருக்கிறதுக்கான செயல்பாடுகளை நடத்திக்கிட்டு இருக்கேன். பாலியல் வன்முறை நடந்ததை பேசிக்கிட்டு இல்லை, அது நமக்கு ஒத்து வராது. அது மற்றவங்க பேசுவாங்க, அவங்க பேசிக்கிடுவாங்க. நான் தமிழகத்தில் பாலியல் வன்முறை நடக்காமல் இருப்பதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன உதவி பண்ணலாம்? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல்லைக்கான தட்டி விட்டுக்குங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. இதில் நான் சொல்லக்கூடிய தீர்வுகளை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த தீர்வுகளை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பெண்களை உங்களுக்கு பாலியல் வன்முறை இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம். இப்போது என்ன விவாதத்தை பண்ண போகிறோம்? இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இந்த ஆய்வு முடிவு உங்களுக்கு சொல்கிறேன். அம்மாவே மகளுக்கு முதல் தோழி. அம்மாவே மகளுக்கு முதல் தோழியா? என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? இந்தியா பாகிஸ்தான் பார்டர் பிரச்சனை கூட முடிஞ்சிடும் போல இருக்குது. அம்மாவுக்கும் மகளுக்கும் சண்டை முடியவே முடியாதுங்க. ஏதோ போய் முதல் தோழி அம்மாவான்னா இதெல்லாம் நடக்கிற கதையா? நடக்கிற கதையா இல்லையான்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அம்மாவுக்கும் மகளுக்கும் சண்டை நடக்குதில்ல, அதுக்கும் பாலியல் வன்முறைக்கும் சம்பந்தம் இருக்குது. எப்படிங்க? அது என்னங்க, அம்மாவுக்கும் மகளுக்கும் சண்டை நடக்கிறதுக்கும் பாலியல் வன்முறைக்கு என்னங்க சம்பந்தம்? என்ன சொல்கிறீங்க? டீட்டெயிலாக சொல்கிறேன், கேட்குறீங்களா? அம்மாவும் மகளும் சண்டை போட்டுக்கிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆய்வு ஒன்று ஒரு பொண்ணு சொல்கிறேன். அந்த பொண்ணு என்ன செய்ய தெரியுமா? அவங்க அம்மாவுக்கு பட்ட பேர் வச்சிருக்கு. என்ன? Drill master. ஒரு இடத்துல இன்னும் ஃபோன் பண்ணிட்டு இருந்துச்சு. ட்ரில் மாஸ்டர் வைவார், ட்ரில் மாஸ்டர் சொல்லுவார் அப்படின்னு கேட்டே இருந்துச்சு. யாரை சொல்லுது ட்ரில் மாஸ்டர்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். திடீர்னு ட்ரில் மாஸ்டர் ஃபோன் பண்ணிட்டாரு. அந்த பொண்ணு என்ன சொல்லுது? ஏய், ட்ரில் மாஸ்டர் ஃபோன் பண்ணுறாரு. ஏய், உங்கள் அம்மாவா? நாங்கள் இங்கே இருக்கோம் சொல்லாதடி அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அம்மாவுக்கே பட்ட பேர் வைக்கிற அளவுக்கு சண்டை போய்கிட்டு இருக்கு. இது என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுக்கு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு பையன் எங்கேயாவது ஃபங்க்ஷனில் பிள்ளைகளை சந்திக்கும் போது சும்மா லேசாக அப்படி ஹக் பண்ணி ஒரு கன்னத்தில் ஒரு கிஸ் அடித்து ஒரு ஃப்ராங்க் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்துருவாங்க. இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய், இங்கே பாரு, நீ எங்களுக்கு இஷ்டப்படி நடக்கணும், நாங்கள் சொல்கிற மாதிரி நடக்கணும். என்ன சொல்கிறேன்? கூட படுக்கணுன்றேன். அப்புறம் என்ன? அப்படி இருந்தால் ஒன் டைம் பண்ணேன்னா நான் இந்த வீடியோவை உங்கள் ட்ரில் மாஸ்டருக்கு, யாருக்கு? உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் ட்ரில் மாஸ்டருக்கு அனுப்ப மாட்டேன், நீ தப்பிச்சிருவ. இல்லைன்னா உங்கள் அம்மாவான ட்ரில் மாஸ்டருக்கு அனுப்பி வச்சு நீ இவனை லவ் பண்ணுறேன்னு நான் சொல்லிடுவேன், நீ சிக்கின. உங்கள் அம்மா உடனே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாது, ஒன் படிப்பு குளோஸு அப்படின்ட்டான். ஐயோ, ஏ அனுப்பிடாதடா, டே டே டே, ட்ரில் மாஸ்டர் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனைடா அப்படின்னு கெஞ்சினோன்னு. அப்புறம் நாங்கள் சொல்கிறத கேளு அப்படின்னு ஒன்று. இந்த கூட இருக்கிற பிள்ளைகளை என்ன சொல்ல தெரியுமா? இவங்கெல்லாம் பூரா டிஸ்கஷன், பெரிய ஆஃபீஸருங்க, பெரிய அறிவாளி. ஏய், ஒரு தடவை ஓகே பண்ணிட்டு வந்துடுறி, எப்படியோ வீடியோ வாங்கிட்டு வந்துடு, இல்லைன்னு வச்சுக்க ட்ரில் மாஸ்டர் தெரிஞ்சது பெரிய பிரச்சனை அப்படின்ட்டு ஒன் டைம் ஓகே பண்ணிட்டாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், அந்த வீடியோ டெலிட் பண்ணிட்டான். இந்த பொண்ணு சொல்லிட்டேன், ஏய் வீடியோ டெலிட் பண்ணிட்டாண்டி, நான் தப்பிச்சிட்டேன்டி அப்படின்னுச்சு. மறுநாள் வந்தேன், அந்த டெலிட் பண்ண வீடியோ டெலிட் பண்ணிட்டான். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த வீடியோவை ஷூட் பண்ணி வச்சுருக்கான். இப்போதே அந்த பிள்ளை முழுசாக சிக்கிக்கிச்சு.
உங்கள் அம்மாவுக்கு ட்ரில் மாஸ்டருக்கு இதை அனுப்புனா முதல்லையாவது முத்தம் ஹக் பண்ணதோட போச்சு. இப்போ என்னாச்சு, ஃபுல் மேட்ரு சீனி எடுத்துட்டாங்க. இதை வச்சுக்கிட்டு வருஷ கணக்கில் மிரட்டிக்கிட்டு இருப்பாங்க. இது அம்மாவுக்கு சொல்லவே சொல்லாது. 2 வருஷமோ 1 வருஷமோ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அந்த பெண்ணு தவியாக தவிச்சு பெரிய பிரச்சனை வரும்போது தான் சிக்கல் வெளியே வரும். அப்போ தான் தெரிய வரும். அப்போ நம்ம வெளியே சொல்ல முடியாது. பெண்கள் பாதிக்கப்பட்டால் வெளியே சொல்லக்கூடாதுங்கிற நாசமாக போன சமூகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு அம்மாவும் பொண்ணும் புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நடக்காமல் இருக்கணும்னா அம்மாக்கள் என்ன பண்ணணும், பொண்ணுக்கிட்ட பேசணும். அதுக்கு தான் முதல் தோழியாக இருக்கணும். இங்கே பாருப்பா, எதுவும் பிரச்சனைனா அம்மாட்ட சொல்லு, அம்மா பேசி தீர்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, எந்த பிரச்சனையை பற்றியும் கவலைப்படாதேன்னு ரெண்டு பேரும் நட்பாக இருந்தால் தான் அந்த முதல் வீடியோ இருக்காம பாருங்க, அதை அனுப்ப போகிறேன்னு சொல்லும்போது என்ன சொல்லுவியா அந்த பொண்ணு சொல்லும், எங்கள் அம்மாவுக்கு தானே, அனுப்பு அனுப்பு, ஃபோன் நம்பர் தெரியுமா அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்க, அவங்க பயந்து போயிடுவாங்கல்ல. இதுக்கு தான் சொல்கிறேன், அம்மாவும் மகளும் நட்போடு இருந்தால் பாலியல் வன்முறைக்கு பாதுகாப்பும் விழிப்புணர்வும் ஏற்படும் என்கிறது ஆய்வு முடிவு. அதைத்தான் அம்மாக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மகள்களே, அம்மாக்களே, தீர்வை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.